வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் மக்களே.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு vlogல சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து பொங்கல் vlog தான் பார்க்க போறோம்.
விழாவுமே நமக்கு முக்கியமான விழா தான். ஆனால் இந்த பொங்கலுங்கிறது வந்து நம்ம தமிழர்களோட ஒன்றிய விழா மாரி நம்மளுக்கு ரொம்ப கனெக்டாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுவோம். எங்களோட செலிப்ரேஷனை நீங்களும் எங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தே வந்து கொண்டாடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள
போகலாம்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, ஓகே சாமி. நல்லா இருக்கா?
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே.
யாரும் இல்ல தனியருமா தங்கத்தோட நான் விளையாட போறேன். வா ரோப்பா ஊத்துறேன் குடியா. ஒரு காக்கா பறந்துடக்கூடாது உனக்கு.
பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே.
இங்க இந்தா குடியா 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 குடியா.
ஆதாரம் அந்த தேவன் நாணை சேர்ந்தாய் இந்த மானை நாவால ருசித்தேனே தேனை சேர்ந்தே இன்று நானே.
குட் மார்னிங் சொல்லுங்க, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. இன்னைக்கு பொங்கல் தான், முட்டை கிடையாது. பொங்கல் தான் சாப்பிட்டுட்டு படுத்துக்கணும். அத்தீரா, உன் பொண்டாட்டி போட்ட கோலத்தை பார்க்க ஆசையா இருக்கியா? எப்படி இருக்கு சொல்றீங்களா? சரி, 100க்கு எத்தனை மார்க்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க போங்க. ஏன்டி இருமுறீங்க? என் தங்கத்துக்கு உடம்பு சரியில்லைங்க, ஃபீவருங்க. என் பிள்ளைக்கு நைட்டு பனியில் வந்தது.
நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கா? இது வந்து மாமி போட்டாங்க.
எங்கள் அம்மா போட்டா 100க்கு 100,
100க்கு 100. நான் போட்டதுடா.
100க்கு 50.
ஏய், நான் போட்டு வெள்ளை இருக்கு, போய் பாரு. 4 colours I used, 4 to 5 colours.
ஏ சூப்பராக இருக்கு பாப்பா. என்ன எப்பொழுதும் கோலம் சூப்பராக ஓடுது.
நல்லா இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு பாப்பா. இருந்தாலும் எங்கள் அம்மா கோலம் மாரி வரல.
இங்க வாயேன், இங்க வாயேன், இங்க வாயேன், போடா. நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு மாடு கோலம் நீ தான் போடணும். ஏய், இருமுனாலும் பரவாயில்ல, நான் ஒண்ணுதான் போட சொல்ல. மாட்டு கோலம், மாட்டு கோலம் போடுறியா?
வெற்றி 5 5 5 5 5.
ஐயோ, அது நாயிடா.
பொங்கலா பொங்க பொங்கலா பொங்க பொங்கலா பொங்க பொங்கலா பொங்க பொங்கலா பொங்கலா பொங்கல்.
பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல்.
இந்த போடுக்கிறேன். நீ குடிப்பா. ரெண்டு சாரணி, இந்த ரெண்டு சாரணி இது எடுத்துருந்தேன்.
என்ன மாமி இது போடணும்?
இந்த இதுல அந்த அரிசி அதுல.
இல்ல, இது சக்கரை பொங்கல்.
இதுல போடுங்க.
Okay.
பாத்திரம் சுட்டு
Happy Pongal to all.
வைங்க. நான் தண்ணி ஊற்றி நான் அலசி ஊற்றிக்கிறேன். நீங்க போங்க. அது பொங்கலிச்சுன்னா அதுக்கு இது பண்ணுங்க.
அடுத்து வெண்பொங்கலா?
சரி பொங்கி வரட்டும். வெள்ளத்தை நசுக்க சொன்னாங்க மாமி. அந்த ஒரு 4 வெள்ளம் அது திங்காம அதை நசுக்கி பத்திரமா கொண்டு வந்து கொடுக்கறதுக்குள்ள எனக்கு பெரிய டாஸ்க். வாய்கிட்ட வாய்கிட்ட போகுது மாமி. அதுக்கு எனக்கு அவார்டு கொடுக்கணும் மாமின்னு சொல்லியிருக்கேன். ஏன் பேரு தங்கம்? சரியா போயிடும். ஓகே,
அப்பா அழைச்சிட்டு போமா. பாரு, நான் எல்லாம் போக மாட்டேங்குது.
ஆனா நீயும் வரணுமா?
சரி அப்பா போற வீட்டுக்கு போ.
அப்பா கூப்பிட்டா எந்திரி எந்திரி. சரி நானும் போறேன்.
அப்பா கூப்பிட்டு போங்களா?
சரி கூட்டம் பாவம் புள்ள, வாடா. வரியான்னு பாத்துக்கிறா. இங்க இரு.
அகம் பாதி முகம் பாதி நகம் பாயும் சுகம் மீதி மறுத்தாலும் மறுக்காது அழகே. அடிவானம் சிவந்தாலும் கொடி பூக்கள் பிறந்தாலும் உனை போலே இருக்காது அழகே. அடிவானம் சிவந்தாலும் கொடி பூக்கள் பிறந்தாலும் உனை போலே இருக்காது அழகே. அழகே அழகே.
சும்மா இருந்தா பரவாயில்ல, அந்த ஆட்டம் போட்டுட்டுருவோம். நீ என்ன பண்றது? எங்க பிள்ளைக்கு இனிப்பு பிடிக்கும் ரொம்ப. நல்லா இனிப்பு நல்லா திங்கும் ஆளு. நல்லா இனிப்பு சூப்பரா சாப்பிடும்பா.
Happy Pongal.